வந்தே மாதரம். இந்த உண்ணாவிரதம் உண்ணாவிரதம்னு இது வந்து 1999இல் இருந்த உண்ணாவிரதம். அப்போது தமிழக ஜனதாங்கிற கட்சி இருந்தது. அதில் நான் வந்து பொருளாளர் இருந்தேன். ஜே மோகன்ராஜ் பொருளாளர். கருணாநிதியின் ஊழல் ஒழிப்பு நாடகத்தை எதிர்த்து உண்ணாவிரதம். அன்புடையீர் வணக்கம். நடிகரும் முன்னாள் தமிழக முதல்வருமான எம்ஜி ராமச்சந்திரனுடன் சில படங்களில் நடித்ததை தவிர வேறு எந்த தகுதியும் இல்லாத நடிகை ஜெயலலிதா 1991ஆம் ஆண்டு தமிழகத்தின் முதல்வரானார். அடுத்த 5 ஆண்டுகளில் அவர் நடத்திய ஆணவ ஆடம்பர ஊழல் ஆட்சியால் தமிழக மக்கள் வெறுப்புற்றிருந்தார்கள். இந்நிலையில் 1996ஆம் ஆண்டு தேர்தல் வந்தது. நடிகர் ரஜினிகாந்தும் கருப்பையா மூப்பனாரும் கருணாநிதிக்கு நன்னடத்தை சான்றிதழ் வழங்கினார்கள். சில அறிவு ஜீவிகளோ ஒருபடி மேலே போய் கருணாநிதி 13 வருடம் தண்டனை அனுபவித்து விட்டார், அனுபவசாலி, வயதில் முதிர்ந்தவர், இனி நல்லாட்சி தருவார் என கட்டியம் கூறினார். மஞ்சள் துண்டு மகிமையால் கருணாநிதி முதல்வரானார். சூட்டோடு சூடாக கருணாநிதியின் ஊழல் ஒழிப்பு நாடகம் ஆரம்பமானது. இந்திரகுமாரியின் சுண்டல் ஊழல் முதல் சுடுகாட்டு ஊழல் வரை 46 வழக்குகள் பதியப்பட்டுள்ளன. ஆனால் பெரிய தொழிலதிபர்களும் ஜெயலலிதாவும் சம்பந்தப்பட்டுள்ளதாக கூறப்படும் பல கோடி ரூபாய் புரண்ட 3 பெரிய ஊழல்களை கண்டுகொள்ள கருணாநிதி மறுக்கிறார். தமிழக அரசின் நிறுவனமான டிக் பங்குகளை தனியார் நிறுவனத்திற்கு மிக குறைந்த விலையில் விற்றதால் அரசுக்கு 232 கோடி ரூபாய் இழப்பு எனவும் முறையான விசாரணை வேண்டும் என்றும் கேட்டு தியாகி ஜெபமணி அவர்களால் 1997ஆம் ஆண்டு ஒரு பொதுநலன் கருதும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு பதிலளித்த தமிழக அரசு இழப்பு ஏற்பட்டது உண்மைதான், ஆனால் தொகை 29 கோடி 92 லட்சம் தான் என கூறியுள்ளது. அதேபோல் தமிழ்நாடு பெட்ரோ ப்ராடக்ட்ஸ் என்னும் நிறுவனம் சம்பந்தப்பட்டதாக கூறப்படும் ரூபாய் 10 கோடி ஊழல் குறித்தும் 1998ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பொதுநலன் வழக்கு ஒன்று தலைவர் தியாகி Jebamani தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மற்றும் ஒரு விவகாரத்தில் டிட்கோ பங்குகளை விற்றதில் தமிழக அரசுக்கு 28 கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டிய உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என கூறியுள்ளது. மேலே கூறப்பட்டுள்ள ஊழல்களின் ஜெயலலிதாவோடு பெரிய தொழிலதிபர்கள் சம்பந்தப்பட்டிருப்பதால் கருணாநிதி நடவடிக்கை எடுக்க மறுக்கிறார். ஊழல் புரிந்தவரை விட ஊழலை மறைப்பவர் எப்படிப்பட்டவராக இருப்பார்? அந்த கருணாநிதி தான் ஜெயலலிதாவை ஊழல் பேய் பிசாசு என வசைபாடி தான் ஊழலை ஒழிக்கவே வந்த வந்து அவதாரம் எடுத்தது போல நாடகம் ஆடுகிறார். ஈவேரா பெரியாரிடம் மாத சம்பளம் 15 ரூபாய்க்கு வேலைக்கு பார்த்த கருணாநிதியின் இன்றைய நிலை என்ன என்பது அனைவருக்கும் தெரியும். ஆறின கஞ்சி பழங்கஞ்சி என்பதற்கேற்ப காலம் செல்ல செல்ல ஊழல்களின் சாட்சியங்கள் மறைக்கப்படலாம், ஆவணங்கள் அழிக்கப்படலாம். சுண்டல் ஊழல்களை விசாரித்து மெகா ஊழல்களை மறைக்க துடிக்கும் கருணாநிதியின் ஊழல் ஒழிப்பு நாடகத்தை அம்பலப்படுத்தவும் இனியும் காலந்தாமதம் செய்யாமல் மேற்படி ஊழல்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றத்தை வலியுறுத்தியும் இந்த உண்ணாவிரதம் முதற்கட்ட போராட்டமாக நடைபெறுகிறது. அனைவரும் வருக, ஆதரவு தருக. உண்ணாவிரதம் நடைபெறும் இடம் வள்ளுவர் கோட்டம், 30/7/99, வெள்ளிக்கிழமை. அன்புடன் ஜே மோகன்ராஜ். அந்த வழக்குகள்லாம் அப்படியே வச்சு மங்களம் பாடிட்டாங்க, ஒன்றுமே நடக்கலை. அவர் எங்கள் அப்பாவும் போய் சேர்ந்துட்டார் 2000ல். அப்புறம் நானும் அதை இம்ப்ளீட் பண்ணி இம்ப்ளீட் பண்ணி பைத்தியக்கார மாதிரி கோர்ட்டு கலைஞ்சி இன்ன வரைக்கும் கோர்ட்டு கோர்ட்டு என்னை பைத்தியக்காரன் ஆகிட்டேன். இப்போ நம்ம நரேந்திர மோடியை பற்றி இதில் ஒரு வார்த்தை சொல்லிடணும். அவர் 10 வருஷம் சோனியா மன்மோகன் சிங் ஆட்சியில் ஊழல் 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 கொள்ளை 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 அப்படின்னு கர்ற போடுற கர்ற போடுனாரே தவிர ஒரு வழக்கு கூட போடலை. ஒரு வழக்கு கூட போட்டு யாரையும் தண்டிக்கலை. 10 வருடம் 10 கேட்டால் அந்த ஜட்ஜி சரியில்லை, அவன் சரியில்லை, அதிகாரிங்க சரியில்லை, எல்லாம் அந்த காலத்தில் வந்தவங்க அப்படியே ஏமாத்துறானுங்க, ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி இந்த 10 வருஷம் ஆட்சி பண்ணிட்டார். ஒரு ஆள் கூட ஊழலுக்காக ஜெயிலுக்கு போகல. ஆனால் இன்னும் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காரு. நான் 2047ல் எங்களை மாதிரி இந்தியாவை வந்து நாங்கள் உலக வல்லரசாக மாற்றிடுவோம். எப்போ? 2047ல் அப்படின்னு ஒரு காமெடி பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த லஞ்ச ஒழிப்பு பிரிவு, சிபிஐ லஞ்ச ஒழிப்பு பிரிவு இதெல்லாம் வச்சுக்கிட்டு மக்களை நல்லா அரசாங்கம் ஏமாற்றிக்கிட்டு என்ன பண்ணி சொல்லிடுது. ஜெய்ஹிந்த்.